வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. இந்த ஆடி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை புதன் பகவான் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நுழைகிறார். சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடத்திலிருப்பதும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் செல்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஸ்தமஸ்தானத்திற்குள் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் ஏற்கனவே பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளையும் ஆராய்ந்து பார்க்கின்றபோது கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மைகள் நிறைந்த மிகச்சிறப்பான மாதமாக கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான குருபகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவின் நட்புகிரகமாக கருதப்படுகின்ற மங்களகாரகரான செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குருமங்களயோகம் மிகவும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களை நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நற்பலன்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒன்றான மூன்றாமிடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவும் மிகச்சிறந்த அமைப்பாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. மேலும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை குருபகவான் வலுவாக தன்னுடைய சுபபார்வையால் பார்வையிடுகிறார். அதாவது கேதுவின் மீது குருவின் பார்வை விழுகிறது.
எனவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக ஏற்படுகின்ற எதிர்மறையான சிந்தனைகள், நிகழ்வுகள், கற்பனையான அச்சங்கள் போன்ற அனைத்தும் விலகுவதற்கான யோகங்கள் உண்டு. சந்திரன் பெரும்பாலும் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பதால் சாதகமான சூழ்நிலையாக கருதப்படுகிறது. ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நல்லபல நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே பல்வேறு விதங்களான காரியங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். இந்த ஆடி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதி என்று கருதக்கூடிய குருபகவானும் செவ்வாயும் இணைந்து குருமங்கலயோகத்தை ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக ஏற்படுத்துகின்றனர். ஆறாமிடத்தில் மிகவும் பலமாக குருமங்களயோகம் நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து வகையான மறைமுகமாக நேரடியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகைகளான சிரமங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை மிகச்சிறப்பாக கையாண்டு அவற்றில் நல்லபல வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்கள் பலமாக இந்த ஆடி மாதத்தில் கிடைக்கிறது. உங்களுடைய வருமானங்களை திருப்திகரமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் விரயங்கள் ஏற்படாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களையும் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு வெற்றிகரமாக முடிப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருமங்கல யோகம் உறுதி செய்கின்றது. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சனிபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நேர்கதியிலிருக்கும்போது கொடுப்பார். தற்போது வக்ரம் பெற்றிருப்பதால் அவருடைய இயற்கை தன்மைக்கு மாறாக மந்தத்தன்மை விலகி சுறுசுறுப்பாகவும் அதிவிரைவாகவும் அனைத்து விதமான நற்பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும் விதத்தில் வக்ரநிலையில் இருக்கிறார். எனவே வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் கொடுக்கல் வாங்கலில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பொது வாழ்க்கையில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். சனிபகவான் மூன்றாமிடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு குறைவில்லாத விதத்தில் உத்தியோகம் ரீதியாக நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சலுகைகள் இந்த ஆடி மாதத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகங்களும் வலுவாக கிடைக்கிறது. தக்க நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமாக அதிரடியாக கைகூடுவதற்கான யோகங்களை பலமாக சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருபகவானின் சுபபார்வை விழுவதால் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை அடித்து நொறுக்குகிறார் குருபகவான் தன்னுடைய பார்வையால். எனவே எதிர்மறையான சிந்தனைகள் தவிடுபொடியாகி நேர்மறையான சிந்தனைகள் வளர்வதோடு மட்டுமில்லாமல் ஆக்கப்பூர்வமான காரியங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் லாபங்கள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுகிறது. விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெறுவது ஒருவிதத்தில் அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்மறையாக உணர்ச்சிவசப்பட்டு சில முடிவுகள் எடுப்பதில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபப்படுவதற்கான சூழ்நிலையை குறைப்பதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் நன்கு சிந்தித்து செயலாற்றக்கூடிய யோகங்களை இந்த காலகட்டத்தில் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மாணவர்களின் எதிர்பார்ப்புகளும் கல்வி ரீதியான சூழ்நிலைகளும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. மேலும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பலமான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை சார்ந்த புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைப்பதோடு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பலமாக இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான யோகங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் காரிய வெற்றிகளும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் ரீதியான விஷயங்களில் கடைசி நேரத்தில் கைவிட்டு விலகி சென்றுவிடுமென்று நினைத்த வாய்ப்புகளை கூட மிக பலமாக பாக்கியஸ்தானத்திற்கு நுழையக்கூடிய சுக்கிரன் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகங்களை பிரம்மாண்டமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குரு இந்த ஆடி மாதத்தில் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடித்து இல்லத்திலும் தொழிலிலும் மேலும் பல பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பலமாக பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஸ்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு நன்கு யோசித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் ஆகஸ்ட் நான்காம் தேதி ஏற்படக்கூடிய அமாவாசை தினத்தன்று பித்ருக்களின் வழிபாடுகளை முறையாக மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் ஆடிப்பெருக்கு வழிபாட்டன்று புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் ஈடுபடலாம். அவை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரண சேர்க்கைகளும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான தடைகள் விலகி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. அம்மனின் அருள் பரிபூரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதுமிருப்பதால் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் தவிடுபொடியாகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.